ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம ஆன்மீகம் நியூஸ் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களை பற்றியும் அந்த பாடலினுடைய பொருள் என்ன, அந்த பாடலை நாம அம்பாள் முன்னாடி மனதார பாடி வழிபாடு பண்ணினா நமக்கு என்னென்னலாம் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். சென்ற பாடல்ல 67வது பாடல்ல நம்முடைய அகப்பகை புறப்பகை எல்லாம் அழியறதுக்கு அந்த பாடல் மிக உறுதுணையாக இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அகப்பகை புறப்பகையெல்லாம் அழிச்சிட்டு அம்பாளையே நாம கதின்னு சரணாகதி அடைஞ்சோன்னா நமக்கு எவ்வளவு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பாடல்ல நமக்கு அபிராமி பட்டர் உணர்த்துறார். முதல்ல 68வது பாடல் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாடல் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒளி ஊரொலி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனம் இல்லையே. இது அபிராமி பட்டர் நமக்கு கொடுத்திருக்கின்ற அபிராமி அந்தாதியினுடைய 68வது பாடல். இந்த பாடலினுடைய பொருள் என்ன? இந்த பாடலை நாம அம்பாள் முன்னாடி மனதார உருகி வழிபாடு பண்ணினா, பாடி வழிபாடு பண்ணினா நமக்கு எவ்வளவு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் அப்படின்னு அழகாக ஆரம்பித்திருக்கின்றார் அபிராமி பட்டர். பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் அப்படின்னா ஐம்பெரும் பூதங்களைத்தான் அவர் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். எப்படி அப்படின்னா, பாரும் அப்படின்னா இந்த பூமி உலகமும், அதாவது நிலமும், புனலும் அப்படின்னா நீரும், நிலமும் நீரும், கனலும் அப்படின்னா நெருப்பும், நிலமும் நீரும் நெருப்பும், வெங்காலும் காலும் அப்படிங்கிறது காற்றை குறிக்கும், காற்றும், படர் விசும்பும் அப்படின்னா இந்த ஆகாயம், நிலமும் நீரும் நெருப்பும் காற்றும் ஆகாயமும், இந்த ஐந்து ஐம்பெரும் பூதங்களையும் வைத்துத்தான் ஆரம்பித்திருக்கின்றார் அபிராமி பட்டர் இந்த பாடலை. இந்த ஐந்தும் ஊரும் முருகு சுவை ஒளி ஊரொலி ஒன்றுபட அப்படின்னு சொல்ற. இந்த ஐம்பெரும் பூதங்களை இணைப்பவர், இணைத்து நமக்கு ஒரு நம்முடைய உடல் அப்படிங்கிறது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது அப்படிங்கிறது நம்ம யாராலையும் மறுக்க முடியாது. இந்த ஐம்பெரும் பூதங்கள்ல ஒன்று வேலை செய்யலை அப்படின்னாலுமே நம்மளால ஒரு முழுமையான மனிதனாக இருக்க முடியாது. அதாவது நம்ம ஒரு ஊனமுற்றவங்களாவே ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லலாமே. ஒவ்வொரு அந்த ஐம்பெரும் பூதங்களுமே நம்ம உடல்ல சரியானபடிக்கு இயங்கினாத்தான் நாம் ஒரு முழுமையான மனிதனாக நடமாட முடியும் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இந்த ஐம்பெரும் பூதங்களையும் அதற்கு ஏற்ற குணங்களோடு அபிராமி அன்னை ஒன்றிணைத்து தான் நம்மை வாழ வைக்கின்றாள் அப்படிங்கிறத குறிப்பிடுறதுக்காகத்தான் ஐம்பெரும் பூதங்களை வைத்து ஆரம்பித்திருக்கின்றார் அபிராமி பட்டர் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தன்மையுடையது அப்படின்னு சொன்னா அது எப்படி அப்படின்னு கேட்டா, முதலிலே தோன்றியது வானம். அதற்கு ஒரே ஒரு தன்மை மட்டும்தான் உண்டு, ஒலி எழுப்புகின்ற தன்மை. அதாவது வானம் ஒலி எழுப்பும் ஒலி, அதாவது சப்தம் வந்து ஊடுருவும் வானத்திலே. அடுத்ததாக காற்று. காற்றுக்கு இரண்டு தன்மைகள் உண்டு. காற்றை நம்மால் உணர முடியும், ஸ்பரிசிக்க முடியும். அழகா ஒரு தென்றல் காத்து நம்ம மேல வருடிக்கிட்டு போகுதுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி நமக்கு காற்றை வந்து ஸ்பரிசிக்க முடியும். காற்றுக்கு ஒலியும் உண்டு. ஆக காற்றுக்கு இரண்டு தன்மைகள். நெருப்பு, அடுத்ததா நெருப்புக்கு மூன்று தன்மைகள். நெருப்பையும் நம்மாலே ஸ்பரிசித்து உணர முடியும், ஹீட்டா இருக்கும் இல்லையா. அடுத்தது ஒலி. அது எரியும் பொழுது தகதகன்னு ஒலியும் கேட்கும். அந்த நெருப்பு எரியறதுனால ஒளியும் கிடைக்கும், பிரகாசமாய் எரியும். ஆக நெருப்புக்கு மூன்று தன்மைகள். அடுத்ததா நீருக்கு நான்கு தன்மைகள். என்னென்ன தன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, நீருக்கு ஒலியும் இருக்கும், சலசலன்னு ஓடும். நீரை நாம சாப்பிட்டோம்னா சுவையாகவும் இருக்கும். உப்பு தண்ணி குடிச்சா உப்பு தன்மை இருக்கும், நல்ல தண்ணி குடிச்சா நல்ல இனிமையான சுவையும் நமக்கு கிடைக்கும். ஆக சுவையும் உண்டு, ஸ்பரிசிக்கவும் முடியும். நல்லா குளு குளுன்னு வெயில் காலத்துல தண்ணியை ஊத்தி குளிக்கிறோம்ல, அப்படி ஸ்பரிசத்தையும் நம்மளால உணர முடியும். நீரிலே ஒளியும் ஊடுருவும். ஆக நீருக்கு நான்கு தன்மைகள். அடுத்ததா நிலம். நிலத்திற்கு மணமும் உண்டு, ஒளியும் உண்டு, ஓசையும் உண்டு, ஸ்பரிசமும் உண்டு, ஒலியும் உண்டு. இது எல்லாம் சேர்ந்துதான் நம்ம உடலிலே ஐம்பெரும் பூதங்களாக பயணிக்கின்றன. இந்த ஐம்பூதங்களும் நம்ம உடம்புல சரியா வேலை செஞ்சாதான் நாம ஒரு முழு மனிதன். இவை அனைத்தையும் ஒன்றிணைத்து நம்மை முழு மனிதனாக ஆக்கி வைத்திருப்பவள் அபிராமி அப்படின்னு சொல்றார் அபிராமி பட்டர். சரி, இந்த ஐம்பூதங்களாகவும் அவற்றினுடைய தன்மைகளாகவும் இருப்பது யார் அப்படின்னா அதுவும் அபிராமின்னு தான் சொல்றார் அபிராமி பட்டர். அதாவது அவளை நினைப்பதே நாம் செய்கின்ற பெரும் தவம். எவ்வளவோ பிறவிகள்ல அவளை நாம வழிபாடு பண்ணியிருந்தா தான், அவளுடைய நாமத்தை திருநாமத்தை சொல்லி வழிபாடு பண்ணியிருந்தால் மட்டுமே அவளை பற்றிய நினைவும் சிந்தனையும் இந்த பிறவியிலே வரும் அப்படின்னு சொல்றார். ஏன்னா சேரும் தவமுடையார் அப்படின்னு சொல்லல, சாரும் தவமுடையார் படையாத தனமில்லையே அப்படின்னு தான் சொல்றார், நிறைவு பண்றார் இந்த பாட்டை. சேருதல் அப்படின்னா நம்மளுக்குள்ள நம்மளுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி பேசி நம்மளே ஒன்னா சேர்ந்துக்கிறது, நம்மளே ஒன்னா சேர்ந்து கூட்டணி மாதிரி இருந்துக்கிறது, அதுதான் சேருதல். சேருதல் அப்படின்னு சொல்லலை. நாமும் அம்பிகையும் சமமா இல்லையே, அவளெங்கே நாம் எங்கே? அதனாலதான் சாரும் அப்படின்னு சொல்றார். சாரும் அப்படின்னா சரணாகதி அடைதல். அந்த சரணாகதியத்தான் சாரும் அப்படின்னு சொல்றார் அபிராமி பட்டர். சாறுதல் அப்படின்னா பெரிய துணையை நாடுதல் அப்படின்னு கூட நம்ம எடுக்கலாம்.
அப்படி பெரிய துணையை நாடுதல்னா அபிராமி தானே இந்த லோகத்திலேயே நமக்கு பெரிய துணை. அதைத்தான் சாரும் அப்படின்னு சொல்றார். சேரும்னு சொல்லாம சாரும்னு சொல்றார். அம்பாளை சார்ந்தோம், அவளை சார்ந்தோம் அப்படின்னா நாம் மிகவும் தவம் செய்தவர்களாக ஆகிவிடுகிறோம் அப்படின்னே சொல்றார். உடனே கிடைப்பது ஒரு பெரிய நினைத்தே பார்க்க முடியாத ஒரு ஜாக்பாட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது நமக்கு ஜாக்பாட் அப்படின்னா இனி நமக்கு கிடைக்காது, எப்பாவது ஒரு தடவை தான் கிடைக்கும். கிடைக்கிறப்பவே அவன் வந்து பயங்கர ஒரு முன்னேற்றத்துக்கு போயிடுவான் அப்படின்னு சொல்லணும். அது மாதிரி ஒரு நினைத்தே பார்க்க முடியாத ஒரு ஜாக்பாட் நமக்கு இனி கிடைக்கவே முடியாதது அப்படின்னு நமக்கு எதுவுமே இல்லாம போயிடுமா, அவ்வளவு பெரிய ஜாக்பாட். ஜாக்பாட்லேயே பெரிய ஜாக்பாட் அப்படிங்கிறாரு. அவளை சரணாகதி அடையிறதைத்தான் அப்படி சொல்றார். இதைத்தான் மாணிக்க வாசக பெருமானும் சொல்றார். எப்படி சொல்றார் அப்படின்னா, பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி, வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி, அழிபவரு உள்ளத்து அமுதே போற்றின்னு நிறைவு பண்றார் மாணிக்க வாசக பெருமான். அதைத்தான், அதாவது ஆகாயம் ஒரு தன்மையுடையது, காற்று இரண்டு தன்மையுடையது, நெருப்பு மூன்று தன்மையுடையது, நீர் நான்கு தன்மையுடையது, நிலம் ஐந்து தன்மையுடையதுன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ அதைத்தான் சொல்றார். பாரிடை ஐந்தாய் பரந்தாய், பூமியிலே ஐந்து தன்மைகளாக பரவியிருப்பவனே போற்றி, நீரிடையே நான்காய் திகழ்ந்தவனே போற்றின்னு ஒவ்வொரு ஐம்பெரும் பூதங்களை வைத்து எம்பெருமான் சிவபெருமானை அவர் அழகாக துதிக்கின்றார். அவருக்கு அவ்வளவு அழகா ஐம்பெரும் பூதங்களின் தலைவனே வணக்கம் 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 போற்றி போற்றின்னு அழகா நிறைவு பண்றார் மாணிக்க வாசக பெருமானும். அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி அப்படின்னா கனிபவருடைய மனத்திலே அமுதமாயிருப்பவனே போற்றின்னு நிறைவு பண்றார். பஞ்சபூதங்களிலும் அவர் மாணிக்கவாசக பெருமான் எப்படி எம்பெருமான் சிவபெருமானை பார்த்தாரோ அதே போல அபிராமி பட்டர் பஞ்சபூதங்களிலும் அன்னை அபிராமியை காண்கின்றார். அபிராமி அந்தாதி அப்படிங்கிறது அன்னை ஆதிசக்தி, ஆதிசக்தியை மூலமாக வைத்து நமக்கு ஓதப்படுவதுதான் அபிராமி அந்தாதி. ஆதிசக்தியின் மூலமாகத்தான் முப்பெரும் தேவிகளும் மும்மூர்த்திகளும் வந்தார்கள் அப்படிங்கிறது தான் இதனுடைய கான்செப்ட் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஐம்பெரும் பூதங்களிலும் அன்னையையே காண்கின்றார் அபிராமி பட்டர். அப்படி அன்னையை உணர்வதாலே அவருக்கு வேறு எதுவும் பெரியதாக கிடைப்பதற்கு எதுவுமே இல்லையே. அன்னையவே உணர்ந்தாச்சு, அபிராமியவே நான் உணர்ந்துட்டேன், இதுக்கு மேல எனக்கு என்ன பெரிய ஜாக்பாட் வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்றார். அபிராமி அன்னையை விட்டா வேறு யாராலே நமக்கு வேண்டியதை தர முடியும் அப்படின்னே கேட்கிறார். அப்ப நாம என்ன செய்யணும்?
சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனமில்லையே. அதெல்லாம் நமக்கு வேணும். நினைச்சே பார்க்க முடியாத ஒரு ஜாக்பாட்டு நமக்கு வேணும். ஒரு வாழ்க்கையில ஒரு பெரிய நிலை வேணும் அப்படின்னா அந்த சிவகாம சுந்தரியனுடைய சீரடியை, அழகிய திருவடியை, பொற்றாமரை பாதங்களை கெட்டியமாக பிடிச்சி அப்படியே இறுக பற்றிக்கணும் அப்படின்னு நிறைவு பண்றார் அபிராமி பட்டர். அப்படி இறுக பற்றிக்கிட்டோம் அப்படின்னா அவர்களைப் போல தனம் படைத்தவர் யாருமே இல்லை அப்படின்னு சொல்றார். அப்ப இந்த பாடலை நாம பாடி பாராயணம் பண்ணினா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஐம்பெரும் பூதங்களையும் வச்சு சொல்றாரு இல்லையா? நிலம், வீடு, இதெல்லாம் நிறைய ஒரு சுவாந்தார், நிலச்சுவாந்தார், ஜமீன்தார் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. ஒரு நில உடைமை, பெரிய நில உடைமையாளராக ஆகணும், நிறைய நிலம் வாங்கணும், நிறைய வீடு வாங்கணும் அப்படின்னா இந்த பாடலை அம்பாள் முன்னாடி பாடி பாராயணம் பண்ணி மனதார உருகி வழிபாடு பண்ணுங்க. அம்பாளுடைய திருவடியை இறுக பற்றி கொள்ளுங்கள். கண்டிப்பாக நமக்கும் ஒரு வீடு, நிறைய நிலம் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்க எல்லோருக்குமே உபயோகமானதா இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.